பத்திரிகையும் ஊடகங்களும் சமுதாயத்தை பிரதிபலிக்கின்ற கண்ணாடிகள் என்று சொல்வார்கள். அந்த உயர்ந்த நோக்கத்தோடு அறநெறியின் அடிப்படையில் இங்கு இருக்கின்ற எங்கள் அனைவரின் சார்பாக வரவே முன்னாள் ஆசிரியர்கள் திரு ஜோ தன்ராஜ், திரு சதானந்தம், திரு மைக்கேல் சாமி ஆசிரியர் ஆகியோர் சார்பாகவும் தற்போதைய இந்த வைர விழா ஆண்டினுடைய தலைமை பொறுப்பில் பள்ளியினுடைய தலைமையில் இருக்கின்ற தாளாளர் மற்றும் முதல்வர் என்ற முறையில் உங்களை நான் வருக வருக என வரவேற்கிறேன். ஊடகங்களாக இருக்கலாம், காட்சி ஊடகங்களாக இருக்கலாம், பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே எங்களது இந்த வரலாற்று சிறப்புமிக்க கார்மல் கார்டன் பள்ளி காட்சி ஊடகமாக இருக்கலாம், வெளியிட்டு இன்னும் எங்களது பள்ளியும் இந்த சமுதாயமும் பயனுற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இப்பொழுது முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் திரு நந்தகுமார் அவர்கள்.
மாலை வணக்கம். 1967ஆம் ஆண்டு ஒரு சிறிய பள்ளியாக ஒரு 50 மாணவர்களை கொண்டு கோயம்புத்தூர் டயாசிஸ் சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட கார்மல் கார்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளி இந்த மாவட்டத்தில் முதல் ஜூப்ளி ஆண்டாக வருகிற 10 ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதி இந்த விழாவை கொண்டாட உள்ளோம். தற்போது நிலவரப்படி இங்கு 2200 மாணவர்கள் உள்ளார்கள். இந்த இருக்கிறார்கள். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் எடுத்துட்டால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஏற்கனவே நான் இருந்திருக்கேன். இப்ப இருக்கும் அசோசியேஷன் இந்தியாவின் தலை சிறந்த பம்ப் மேனுஃபேக்சர் அசோசியேஷன் இப்போது தலைவராக இருக்கிறார்கள். பல்வேறு மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரசித்தி பெற்ற வந்தார் பிரபு மகேஷ் அந்த முதல் மாணவராக வந்துள்ளார். பின்னாலே தொடர்ந்து மாவட்டத்தில் 3 முதலிடங்களையும் பெற்று வந்திருந்தது. ஸ்கூலாக இருந்தது. இப்போது கோ எஜுகேஷன் பள்ளியாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த வகையிலே இந்த விழாவானது முழுமையாக தேவைப்படும் ஜெனரேட்டர் வசதி செய்யப்பட்டுள்ளது. ரிட்டையர்டு டீச்சர்ஸ் மற்றும் இப்போது பணியில் இருக்கும் எல்லாரையும் கௌரவப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கவும் உள்ளது. இந்த நிகழ்வு நிர்வாகம் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் 1976 முதல் பேட்ச் வந்து இப்போது படித்துக் கொண்டிருக்கும் அந்த பேட்ச் வரையும் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுபோக இப்போது படித்திருக்கும் இந்த மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது. அட்டண்டன்ஸ் 100 விழுக்காடு அட்டண்டன்ஸ் வந்த மாணவர்களையும் அவர்கள் கௌரவப்படுத்தியுள்ளார்.
பிரவீன் பழனிவேல் அவர்களுடைய மகன் பிரவீன் அவர் நம்முடைய முன்னாள் மாணவர். இதே மாதிரி நம்ம நிறைய மருத்துவமனைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் நம்முடைய ரயில்வேயில் இருக்கக்கூடிய அந்த வீதியிலே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதில் முக்கியமான நிறுவனங்களை நம்முடைய மாணவர்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். RHR என்று சொல்லக்கூடிய
சார், இங்க பாருங்க.
இங்க பாருங்க sir. Thank you sir, thank you.